ஒரு பெருமைமிக்க ஊர். இந்த புதியமுத்தூருக்குடைய பெருமை என்னவென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்கள், இந்த இயக்கத்தை கட்டிக்காத்த பெரியவர்கள் இருந்த பகுதி இந்த புதியமுத்தூர் பகுதி. இந்த புதியமுத்தூர் பகுதியில் இருக்கின்ற தொழில் அதிபர்களாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற பெருமகனாக வாழ்ந்த வரலாறுகளை இன்றைக்கு எண்ணி பார்க்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு புதியமுத்தூர்ல இன்னைக்கு இந்த கூட்டம். தேர்தல் வருகின்றது என்று சொன்னால், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரை எதிர்த்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான் எங்களுக்கு வேட்பாளர் என்பதை எங்களுடைய இளைய தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நாங்களெல்லாம் அவர்களை சந்தித்து பார்க்கின்ற போது, அந்த கமிட்டியை பார்க்கும்போது சொல்லிட்டாங்க, உங்களுடைய வேட்பாளர் யாரு தெரியுமா? அங்க கலைஞர் தான் நிற்கிறாருன்னா, கலைஞர்னா வேற யாரு? கலைஞர் தான் நிற்கிறாருங்கிற அடையாளத்தை நமக்கு காட்டி தந்திருக்கார். நான் சவால் விடுறேன் அண்ணாமலைக்கு, உனக்கு தைரியம் திராணி இருந்தா எங்க பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அம்மாவை எதிர்த்து நீ நிற்பதற்கு தயாரா இருக்கியா? நின்னுட்டு நீ டெபாசிட் வாங்கிட்டான்னா நாங்க அரசியலை விட்டு போயிடுறோம். இல்ல கேட்க, அண்ணாமலை நிப்பாரா? நிக்கிறதுக்கு தைரியம் இருக்கா? நின்னா உனக்கு டெபாசிட் எங்க? இந்த தமிழ்நாட்டிலே நீ இல்லை என்கிற நிலையை உருவாக்கக்கூடிய பணிகளை எங்களுடைய இயக்கத்துடைய சகோதரர்கள் செய்வார்கள். பாராளுமன்றத்தில் பேசுகின்ற போது தமிழிலே பேசுகின்றார். தமிழிலே பேசுகின்ற போது அவன் சொல்கின்றான், இந்தியிலே பேசு, இந்தியில பேசுங்கிறான். உடனே என்ன சொல்றான், எனக்கு தமிழ் தான் தெரியும், தமிழ் தான் பேசுவேன். யார் சொல்ற? அடிதான் பாருங்க பார்லிமெண்ட் அடி, எனக்கு தமிழ் தான் அப்படின்னு பேசினாங்க. இந்த இயக்கத்தை வீழ்த்தி விடலாம் என்று பிஜேபி கனவு காண்டு கொண்டு சில மந்திரிகளை அமலாக்கத்துறை, இது இன்கம் டாக்ஸ், அதுக்கப்புறம் சிஏஏ இப்படி போட்டு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்ற சவாலை நாங்கள் விடுகின்றோம். என் மேலே அமலாக்கத்துறை இருக்கு, கேஸ் இருக்கு, என்ன பண்ணி விட, என்ன பண்ணி விடுவான்னு கேட்க, ஒண்ணும் நடக்காது. அந்த வகையிலே தைரியமாக தேர்தல் களத்தை சந்திப்போம். எதிரிகளாக நிற்கக்கூடிய அதிமுக வேட்பாளர்களையும் பிஜேபி வேட்பாளரும் டெபாசிட் இல்லாத நிலையை உருவாக்கக்கூடிய பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இந்த கூட்டத்திற்கு வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் வீரத்தோடு செல்லுங்கள். களத்தை அமைப்போம், எல்லா களத்திலும் வெற்றி பெறுவோம். எந்த நிலை வந்தாலும் உங்களோடு தோளோடு தோள் நிற்கின்ற சகோதரராக நாங்கள் இருப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.